Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரேஷன் புடவை அப்படி இல்லைன்னா பழைய புடவை, ஜாக்கெட் துணி எதுவாக இருந்தாலும் அதை வச்சு பாயோட ஓரங்களை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தலைப்பென்ற ribbon இருந்தால் கூட ஓகே. இந்த மாதிரி ரேஷன் புடவையோட கரைப்பகுதியை எடுத்துக்கலாம். இதை நாம் பாயோட அகலத்துக்கு தகுந்த மாதிரி அளந்து பார்க்கலாம். ஏன்னா சும்மா இந்த மாதிரி வாங்கி நாங்கள் இப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிடுவோம்னு நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் கூட்டும் போதே அவ்வளோ உடஞ்சி உடஞ்சி கிடக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அளந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து முந்தி பகுதி நமக்கு செட் ஆகலை, அகலம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ரேசன் பகுதி ரேசன் புடவையோட அந்த கரை பகுதியை தான் நாம் இதுக்கு எடுக்க போகிறோம். கரெக்டாக பாயோட அகலத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பலாம் நம்மளுக்கு இதுக்கு பீஸ் தேவைப்படாது. உங்ககிட்ட பழைய ஜாக்கெட் துணி அப்படி இல்லைன்னா ஜீன்ஸு பேண்ட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அதை கூட கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி தாராளமாக தைக்கலாம். இப்போ நமக்கு இதுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம விரல் இருக்குல்ல, அதை வச்சு பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதால் ஒரு விரல் அளவுக்கு எடுத்துக்கோங்க தாராளமாக. மூணு இன்ச்சு. இதுக்கு மொத்தமான நூல் தேவை. ஓரத்தை மட்டும் நல்லா இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஒரு பகுதி வந்து நமக்கு கரை பகுதியாக இருக்கிறனால அந்த பகுதியை நாம் மடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னொரு பக்கம் பிசுறு உள்ள பக்கம் அந்த பக்கத்தை மட்டும் லைட்டாக உள்ள ஒரு ஒரு இன்ச்சுக்கிட்ட மடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம ஊசி நூலை வச்சு தைச்சிக்கலாம். அதே மாதிரி குண்டூசியை வச்சு ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு அஞ்சு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி குத்தி வச்சுட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் தைச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே நாம் பாய் ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். இந்த மாதிரி குண்டூசியை வச்சு நல்லா பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுருக்கமும் இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கும். நீங்கள் நெருக்கமாக தையல் போடணும்னு அவசியம் கிடையாது. சாதாரணமாக நாம் யூஸ் பண்ணுற அந்த ரன்னிங் தையல் தான். தூரமாகவே கூட தைச்சிக்கலாம். இந்த மாதிரி தச்சு எடுத்திங்கன்னா போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பாய் பிய்யவே பிய்யாது.
இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக தச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ மீதி இருக்குது அந்த கடைசியில். இப்போ இதோடு நாம் பின் பண்ணிக்கலாம். இந்த பகுதியையும் நாம் இதே மாதிரி தச்சுக்கலாம். தச்சுட்டு இப்போ கடைசியில் இருக்குல்ல, இதை வந்து வெட்டியெல்லாம் எடுக்க வேணாம், பாய்க்குள்ளேயே வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா உள்ளே வச்சு மடித்து தைச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா டைட்டாக கிடைக்கும். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து வச்சுட்டு ஓரத்தை இந்த மாதிரி மடக்கி தைச்சிட்டோன்னா போதும், அவ்வளோதான். எல்லாமே உள்ளே போயிடுச்சு. இப்போ அந்த இடத்தையும் குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோதான். இப்போ நல்லா ஃபுல்லாக தைச்சாச்சு. தச்சுட்டு அந்த சைடுலையும் லைட்டாக தச்சு விட்டுட்டு முடிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான வேலை தான். சின்ன சின்ன கைவேலையில் இந்த மாதிரி நாமளே செஞ்சோன்னா நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். இப்போது நல்லா தச்சு விட்டாச்சு. அந்த இடத்த நல்லா முடிச்சு போட்டு விட்டாச்சு. இந்த மாதிரி செய்யும்போது தாராளமாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் இந்த பாய் உழைக்கும். மூணு மாதம் நாலு மாதத்தில் கிழிஞ்சு போகிற பாய் இந்த மாதிரி நாம் தச்சு போட்டோன்னா பிசுறு வராது, இடையில பிஞ்சு போகாது. அதனால நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா உழைக்கும். அதுக்காக தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இப்போது ரெண்டு பக்கமும் நான் தச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு பக்கமும் தச்சாச்சுன்னா அவ்வளோதான், நம்மளோட பாய் ரெடி. இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே நல்லா பிஞ்சு போன பாய். அதில் நான் எந்த அளவுக்கு வச்சு தைச்சிருக்கேன்னு ஒரு பத்து இன்ச்சு இந்த பக்கம் அஞ்சு அந்த பக்கம் அஞ்சு அந்த அளவுக்கு எடுத்து தைச்சிருக்கேன். கிட்டத்தட்ட இதை தச்சு போட்டு ஆறு ஏழு மாதம் ஆயிட்டு எப்படி இருக்குது பாருங்கள். ஏற்கனவே இது உடஞ்ச பாய் தான், உடஞ்ச பாயை தான் நான் தச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தொடும்போதே தெரியும் இது புது பாய். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உழைச்சிருச்சு. எந்த அளவுக்கு புதுசாகவே இருக்குன்னு நீங்களே பாருங்கள். காரணம் இதுதான், ஏ இதுதான் கிடையாது. இது மாதிரி ரிப்பனாக இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, வச்சு நீங்கள் தச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ரிப்பன்னா ரெண்டு பக்கமும் அப்படியே வச்சுட்டு தைச்சிட வேண்டியதுதான், மடக்கியெல்லாம் தைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது.
அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நம்புனீங்கன்னா தாராளமாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மிச்சம் இருக்கிற துணியை வச்சு நாம் அடுத்து வேறு என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா தெரிஞ்சிச்சுன்னா தாராளமாக அதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம்.